ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி போடுறதுக்கு முன்னாடி டை வந்து இப்போ வந்து டை போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் மருதாணி வந்து போட்டுக்கலாம். ஒரு நாள் முன்னாடி டை போடுறதுக்கு முன்னாடி எதனால் எப்படின்னு இங்கே பாருங்கள், நான் மருதாணி அப்ளை பண்ணியிருக்கேன். ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள் அப்ளை பண்ணியிருக்கேன். கையை பாருங்கள், கை எப்படி பற்றிருக்கு பாருங்கள், எப்படி இப்படி பற்றிச்சு, எப்படி போடுறேன் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு பாத்திரத்தெல்லாம் போடணும். முத நாளே வெறும் மருதாணி மட்டும்தான் போடணும். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நெல்லிக்காய் பொடியை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். முத நாளே வச்சுட்டு ரா மறுநாள் காலையிலே போட்டிங்கன்னா வரும். கையிலையும் இப்படி பத்தும். அதுக்கு முன்னாடி ம அதுக்கு மறுநாள் வந்து டை போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஷாம்பு போட்டு தலையை தேய்க்கக்கூடாது. நேத்தியே ஷாம்பு போட்டு நான் குளிச்சிட்டேன். முத நாளே ஷாம்பு போட்டு நீங்கள் நல்லா குளிச்சிடணும். ரெண்டாவது நாள் தான் மருதாணி இப்படி போட்டு நல்லா அலசிடணும். அப்போ செக்க செவேன்னு உங்களுக்கு முடி வந்துடும். அதுக்கப்புறம் அதுக்கு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டை போடணும். அப்போ என்ன ஆகுன்னா, உங்கள் இந்த வேர்கள் வந்து தலைமுடி வேர்களுக்குள்ளே உட ஊடுருவி உள்ளுக்குள்ளே வந்து போகாது. அந்த டை வந்து உள்ளுக்குள்ளே வந்து போகாது. அப்போ அந்த மருதாணி வந்து தடுத்துரும். தடுக்கும்போது என்னாகும், போகாது. அப்படி இல்லை என்ன ஆகும், இப்போ வெறும் வேருங்கும்போது அந்த வேர் இப்போ வந்து மருதாணி வந்து உள்ளே போயிடுச்சு அந்த வேருக்குள்ளே. அப்போ வந்து ஒன்றும் பண்ணாது. மறுநாள் வந்து டை போடும்போது என்ன ஆகும், அதை தடை அது வந்து உள்ளே போயிடும். டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே போகாது. அப்போ உள்ள உள்ளே போனேன்னா அப்படின்னா என்ன ஆகும்னா உடல் உறுப்புகள்லாம் பாதிக்கும். கிட்னி, லிவர் அது எல்லாமே. அதுவும் காலையில் வெறும் வயிற்றோடு வந்து பல பேர் போடுறாங்க. ரொம்ப தவறான ஒரு விஷயம். வெறும் வயிற்றோடு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளுறுப்பு அதுவும் சாப்பிடாம வந்து நீங்கள் கண்டிப்பாக காலையில் ஏதாவது வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு போடுங்க. நல்லா வந்து சாப்பிட்டுட்டு போட்டிங்கன்னா ஓரளவு பரவாயில்ல. அதை முடிஞ்ச வரை இந்த செயற்கை டையை வந்து போடவே போடாதீங்க. மருதாணியை போட்டுட்டு போட்டாலே வந்து போதும். வந்து வந்து மதிக்கிறவங்க மதிக்கிறாங்க. அதுக்காக எப்பாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, கல்யாணத்துக்கு போகிறோம், அவசரம்னா கூட இயற்கையில் நிறைய வந்து கிடைக்கிது இப்போ. அதை கூட வந்து இப்போ இயற்கை முறையிலே நம்மளே வந்து டை வந்து தயாரிச்சுக்கலாம். நிறைய இருக்குது. அதை வந்து நீங்கள் போட்டால் கூட வந்து பரவாயில்ல. இப்படிலாம் வந்து போடவே போடாதீங்க. அந்த நிறைய கம்பெனியில் வந்து அது எல்லாமே வந்து அம்மோனியெல்லாம் சேர்க்குறாங்க. அதனால் போடாதீங்க. அதில் அதெல்லாம் சேர்க்காதபடி இதை வந்து போட்டுக்குங்க. போட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் உடல் உறுப்புகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து பாதிக்கும். அதனால் இந்த மாதிரி மருதாணி மொதல் நாளே மொதல் நாளுக்கு வந்து ஷாம்பு தேய்ச்சிங்க. ரெண்டாவது நாள் இந்த மாதிரி மருதாணி அப்ளை பண்ணி ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ உங்கள் உடல்நிலையை பொறுத்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சில பேருக்கு ஒத்துக்காது, மருதாணி தேய்ச்சா சளி பிடிக்கும் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கலாம். வெயிலில் போய் உட்காந்துக்கலாம். நீங்கள் தேய்ச்சிட்டு நல்லா வெயில, எனக்கு வந்து உடம்பு ஒத்துக்கும், அதனால நான் இருக்கேன். இல்லை ஒத்துக்காதவங்க வெயிலில் போய் இங்கெல்லாம் அப்படி தான் செய்வாங்க. அக்கம் பக்கம் தேய்ச்சிட்டு நேராக வெயிலில் போய் உட்காருவாங்க. உட்காந்துட்டு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ வச்சுட்டு அவங்க அவங்க உடல்நிலையை பொறுத்து பண்ணிவிட்டு மீதி வந்து நல்லா அலசிடணும். ஷாம்பு போட்டால் அந்த கலர் போயிடும். இன்றைக்கி ஷாம்பு போடக்கூடாது. நேற்றியே நான் அதனால தான் போட்டுட்டேன். அப்புறம் நாளைக்கு ஷாம்பு தேய்ச்சி டையை தேய்ச்சிட்டு அந்த டை தேய்ச்சிட்டு கண்டிப்பாக ஷாம்பு போடணும்.
நாளைக்கு வந்து ச டையை தேய்ச்சிட்டு சில பேர் அப்படியே விட்டுறாங்க. முன்னாலெல்லாம் எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து பார்த்துருக்கேன், அப்படியே தலை தோட்டி வீட்டில் எங்கே பார்த்தாலும் துண்டு ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். எனக்கு புரியாது. அப்புறம் தான் வந்து புரிஞ்சுது, இந்த ஷாம்பு அந்த ஷாம்புவே போடாமல் அப்படியே டை தேய்ச்சி விட்றாங்க. அதனால தான் போதும். நீங்கள் நாளைக்கு ஷாம்பு தேய்ச்சி நல்லா ஷாம்பு தேய்ச்சி குளிங்க, அது நல்லா கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். போயிடுச்சுங்கும் போது உங்களுக்கு வந்து பாதிக்காது. அது முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா மருதாணியே போட்டுக்கோங்க. எங்காவது ஒரு விசேஷம் போகிறோம் அப்படின்னு மட்டும் போட்டாலே வந்து போதும். நீங்கள் வந்து முடிஞ்ச வரை போடாதீங்க. அந்த டை, அதான் இயற்கை டை நிறைய வந்து விற்கிறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அதை க நீங்களே கூட தயார் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, அது பீட்ரூட், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்களே தயார் பண்ணி கூட அது போட்டுக்கலாம். அது வந்து எந்த பாதிப்பும் கிடையாது. செயற்கை டையை யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ இந்த மருதாணியில் கூட வந்து பார்த்திங்கன்னா கலப்படம் பண்ணுறாங்க. நிறைய இடத்துல ஒரிஜினல் மருதாணியே வந்து கிடைக்கிறதே கிடையாது. இதில் கூட வந்து கலப்படம் பண்ணுறாங்க. எதில் கலப்படம் பண்ணுறதே இல்லை. அந்த மருதாணியில் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா கலர் வேணும் அப்படிங்கிறதுக்காக கலரை போட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல வந்து மைதா மாவை போட்டு அந்த கலரை போட்டு அப்படியே பண்ணிடுறாங்கன்னு சொல்கிறாங்க. தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதில் கலரை ஊற்றி வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் நம்ம தலையில் தேய்ச்சா நமக்கு வந்து அந்த கலர் வரும். ஆனால் அது உண்மையாக நம்ம நினச்சிப்போம் அது மருதாணின்னு. ஆனால் உண்மையில மருதாணி கிடையாது. இப்படி எல்லாத்துலேயுமே கலப்படம் பண்ணுறாங்க. அதனால் பார்த்து வந்து யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் மருதாணி வந்து செடியை போட்டு செடியை போட்டுருங்க. போட்டிங்கன்னா அந்த இலைகளை பறித்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தலையில் வந்து தேய்ச்சிக்கலாம். அதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.